ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசார் ஐநாவால் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்படுவதற்கு அமெரிக்கா மீண்டும் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. வழக்கம் போல் இந்த முறையும் தீவிரவாதி மசூத் அசாரை காப்பாற்ற களமிறங்கியுள்ளது சீனா.
ஜம்மு காஷ்மீரில் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி 40 ராணுவ வீரர்கள் மரணத்திற்கு காரணமான புல்வாமா தாக்குதல் உட்பட இந்தியாவிற்கு எதிராக பல்வேறு சதிச் செயல்களை அரங்கேற்றியது ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு. அதனை சர்வதேச அளவில் தடை செய்யவும் அந்த அமைப்பின் தலைவர் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக ஐநாவால் அறிவிக்கச் செய்யவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அங்கம் வகிக்கும் அமெரிக்கா சமீபத்தில் முயன்றது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள தீவிரவாத ஒழிப்பு கமிட்டியில் இதற்காக கொண்டுவரப்பட்ட பரிந்துரைக்கு ஆதரவாக அந்த அமைப்பில் அங்கம் வகிக்கும் 15 நாடுகளில் 14 நாடுகள் ஆதரவு அளித்தன. ஆனால் இந்த பரிந்துரைக்கு ஆட்சேபம் தெரிவிக்க விதிக்கப்பட்ட 10 நாள் கெடு முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தனது எதிர்ப்பை தெரிவித்து மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கும் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டது சீனா. அதற்கு முன்பும் 3 முறை மசூத் அசாரை ஐநாவின் நடவடிக்கையிலிருந்து காப்பாற்றியது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வீட்டோ அதிகாரம் பெற்ற உறுப்பினரான சீனா. அந்நாட்டின் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்தது. சீனாவை அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் கண்டித்தன. இந்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்க தேவையான முயற்சியில் அமெரிக்கா மீண்டும் களமிறங்கியுள்ளது. பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் உதவியுடன் இதற்கான நடவடிக்கையை அமெரிக்கா மேற்கொண்டுள்ளது. கடந்த முறை கமிட்டி மூலம் பரிந்துரை கொண்டுவர முயற்சித்த அமெரிக்கா இந்த முறை நேரடியாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மசூத் அசாருக்கு எதிரான வரைவு தீர்மானத்தை கொண்டுள்ளது. இந்த தீர்மானம் விரைவில் ஓட்டெடுப்பிற்கு விடப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. 15 உறுப்பு நாடுகளை கொண்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மசூத் அசாருக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற 9 உறுப்பு நாடுகளின் ஆதரவு தேவை. அந்த ஆதரவை பெற அமெரிக்கா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மசூத் அசாரை காப்பதற்கு மீண்டும் களம் இறங்கியுள்ளது சீனா. அமெரிக்காவின் முயற்சி குறித்து கருத்து தெரிவித்த சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கெங் சுவாங், அமெரிக்கா மசூத் அசாருக்கு எதிராக வலுக்கட்டாயமாக தீர்மானம் கொண்டு வருவதாக கூறியுள்ளார். ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு சர்வதேச தடை விதிக்கவும் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கவும் சீனா மீண்டும் முட்டுக்கட்டை போட ஆரம்பித்துள்ளதற்கு பல சர்வதேச நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. செய்திப்பிரிவு, News 7 Tamil.